ஜெர்சன் எடின்பரோவின் அலைவ் கான்சர்ட் நடைபெற்று முடிந்தது. ஐம்பது அறுபது லட்சங்கள் செலவு செய்து இந்த கான்சர்ட் நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த கான்சர்ட்ல மக்களை அழைப்பதற்காக GERSSON EDINBARO பயன்படுத்தின வார்த்தைகள் கடவுளை சந்திப்பதற்கான concert,
And God encounter.
கடவுளை ஆராதிப்பதற்கான concert,
Wonderful worship.
கடவுளிடத்திலிருந்து அற்புதங்களை பெறுவதற்கான கான்சர்ட்
அற்புதங்கள் நடக்க போது
என்று சொல்லி அதற்காக டிக்கெட் விலை இருநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கப்பட்டது. சரி, இப்படி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் எடுத்து பார்த்தவர்களுக்கு இவர் கொடுத்த அந்த வார்த்தை நிறைவேறினதா என்கிறதை குறித்து பார்க்க இருக்கிறோம். அங்கே கடவுள் ஆராதிக்கப்பட்டாரா என்று கேட்டால் ஆம். ஆனால் எந்த கடவுள் என்று சொன்னால் இப்பிரபஞ்சத்தின் தேவனாகிய சாத்தான் எனும் கடவுள் ஆராதிக்கப்பட்டான். இந்த GERSSON EDINBARO தான் ஒரு ஆராதனைக்குரியவன் போல பிரம்மாண்ட ஒளி விளக்குகளின் மத்தியிலே, பிரம்மாண்ட புகைகளின் மத்தியிலே வந்து இறங்குகிறான். மக்கள் எல்லாரும் ஆராதித்து ஆர்ப்பரிக்கிறார்கள். யாரை? இந்த GERSSON EDINBARO என்கின்ற மனிதனை. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய ஆராதனை இங்கே மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ GERSSON EDINBARO சொன்ன ஆராதனை கான்செப்ட் என்கிறது வேதாகம சொல்லி இருக்கின்ற உண்மையான கடவுளுக்குரிய ஆராதனை அல்ல. GERSSON EDINBARO மூலமாக சாத்தான் ஆராதனையை பெற்றுக் கொண்டான். GERSSON EDINBARO கூறியதுபடி கடவுளுடைய சந்திப்பு அங்கே நடந்ததா என்று கேட்டால் உண்மையான கடவுளுடைய சந்திப்பு அங்கே நடக்கவில்லை. ஆனால் அநேகர் தேவ பிரசன்னத்தை உணர்ந்ததாக நினைத்திருப்பார்கள். காரணம், அங்கே ஒளி விளக்குகள், புகைகள், காதுக்கு எனர்ஜி ஊட்டக்கூடிய இசை மீட்டல்கள், மக்கள் இந்த மிதப்பிலே பரவச நிலை அடைந்தார்கள்.
இதுதான் கடவுளுடைய பிரசன்னம் என்று சொல்லி அவர்கள் நம்பினார்கள். GERSSON EDINBARO அப்படி மக்களை நம்ப வைத்தான். இதற்காக ஐம்பது அறுபது லட்சங்கள் செலவு செய்யப்பட்டது. மக்களிடத்திலிருந்தும் ஸ்பான்சர்களிடமிருந்தும் கோடிக்கணக்கான பணங்கள் பெற்றுக்கொள்ளவும் பட்டது. போலியாக மனிதனால் செயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு பரவச அனுபவம் கொடுத்து இதுதான் தேவ பிரசன்னம், நீங்கள் தேவனால் தொடப்பட்டீர்கள் என்று சொல்லி மனித மக்கள் பொய்யாக நம்ப வைக்கப்பட்டார்கள். GERSSON EDINBARO CONCERT அற்புதம் நடக்கும் என்று கூறினார். அப்படி அற்புதம் நடந்ததா என்று கேட்டால் நடக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினவர்களுக்கு இந்த கான்சர்ட் பார்க்க கூட முடியவில்லை. இந்த GERSSON EDINBARO என்ன செய்தான் என்று சொன்னால், தன்னுடைய இந்த ஆராதனை கான்சர்ட்டுக்கு நேரடியாக வர முடியாதவர்களுக்கு ஆன்லைன்ல கூட பார்க்கலாம் என்று சொல்லி இந்தியாவில் உள்ளவர்கள் முன்னூறு ரூபாய் கட்டி நீங்கள் ஆன்லைன்ல நாங்கள் லைவ்ல உங்களுக்கு ஒளிபரப்பி தருவோம், நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி முன்னூறு ரூபாய் டிக்கெட் விற்றிருந்தான். வெளிநாட்டில் இருந்தால் உங்களுக்கு பத்து டாலர், அதாவது கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் இந்திய மதிப்பிலே கொடுத்து நீங்கள் லைவாக இந்த ஆராதனை கான்சர்ட்லே பார்க்கலாம் என்று சொல்லி அறிவிப்பு கொடுத்திருந்தான். அப்படி இந்தியாவிலே உள்ளவர்கள் முன்னூறும் வெளிநாட்டிலே உள்ளவர்கள் எண்ணூற்றி ஐம்பதும் கொடுத்து ஆன்லைன்ல டிக்கெட் வாங்கி பார்த்தார்கள். கிட்டத்தட்ட எழுநூறு இருக்கு பக்கத்திலே டிக்கெட் வாங்கி ஆன்லைன் டிக்கெட்டே வாங்கி இருக்கிறார்கள். அதிலே அவ்வளவு பணம் செலவு செய்து டிக்கெட் வாங்கி பார்த்தவர்களுக்கு அந்த லைவ் ஒளிபரப்பு சரியாக பார்க்க முடியவில்லை. காரணம், அது பஃபர் ஆகி சுத்தி கொண்டே வந்தது. அதை குறித்து அந்த ஆன்லைனில் பார்த்து கொண்டிருந்தவர்கள் போட்டிருக்கிற அந்த கமெண்டை பாருங்கள். அப்போ GERSSON EDINBARO என்ன கூறினான்? இந்த ஆராதனை கான்சர்ட்டுக்கு வந்தால் அற்புதம் நடக்கும் என்று சொன்னான். அடப்பாவி, உன்னுடைய கான்சர்ட்ல ஆன்லைன்லேயே மக்களால பார்க்க முடியலையா? ஒரு அற்புதம் செய்து இந்த பஃபரை எல்லாம் மாத்தி அது ஒரு தெளிவான ஒரு நேரலையை உன்னால் கொடுக்க முடியவில்லையே. இது உனக்கு தான் அற்புதம் செய்யக்கூடிய சக்தி இருக்கிறதே. இந்த ஆராதனை கான்சர்ட்டை அற்புதம் நடக்கும் என்று சொன்னாயே, கடவுள் இங்கே வருகிறார் என்று சொன்னாயே, நீ சொன்ன அந்த கடவுளுக்கு அற்புதம் செய்யக்கூடிய சக்தி இருந்திருந்தால் நீ காசு வாங்கி கொண்டு நேரலையிலே இந்த கான்சர்ட்டை பார்க்க முடியும் என்று சொன்னாய் அல்லவா? அவர்கள் செம்மையாக பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் பார்க்க முடியவில்லை? இந்தியாவிலிருந்து நேரலையிலே நான் கான்சர்ட்டை பார்க்கிறேன் என்று நினைத்தவர்களுக்கு முன்னூறு ரூபாய் நட்டம். வெளிநாட்டிலிருந்து யாரெல்லாம் இந்த கான்சர்ட்டை நேரலையிலே பார்க்கலாம் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் நட்டம். இதை நீ திருப்பி கொடுப்பாயா? அன்புக்குரியவர்களே, இந்த கான்சர்ட்லே மனிதனை புகழ்கின்ற காரியம்தான் காரணப்பட்டது. வேதாகமத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள், வியாபார ஸ்தலமாக மாற்றினீர்கள். இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவரை ஆராதிக்கிறோம் வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு டிக்கெட் வித்து அதை வியாபார ஸ்தலமாக மாற்றிவிட்டார். ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதம் பெற வாருங்கள் என்று சொல்லிவிட்டு டிக்கெட் விற்று வியாபார ஸ்தலமாக்கி விட்டார். ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நாங்கள் லைவை ஒளி லைவ்ல ஒளிபரப்புகிறோம், வாருங்கள் டிக்கெட் வாங்குங்கள் என்று சொல்லி வியாபார ஸ்தலமாக்கி விட்டார்.
ஆனாலும் உணர்வற்ற மக்கள் அங்கே போய் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஆராதனையா? ஆண்டவர் எங்கேயாகலும் இப்படி செய்கின்ற காரியத்தை ஆராதனை என்று சொல்லி இருக்கிறாரா? இவ்வளவு ஆடம்பரமாக லைட் ஒளி வீசுகிறது, மக்கள் பிரமிக்கத்தக்க காரியம்தான். ஆனால் ஆண்டவர் பிரமிப்பாரா? ஆராதனை என்பது மக்கள் பிரமிப்பதா, ஆண்டவர் மனமகிழ்வதா? ஆண்டவர் சுகந்த வாசனையாக நுகர்வதா, மக்கள் பிரமித்து பார்ப்பதா? எது ஆராதனை? இன்றைக்கு மக்களை மயக்குவதற்காகத்தான் ஆராதனை என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மக்கள் ரசிக்கிறார்களா? மக்களுக்குடைய ரசனைக்கு ஏற்ப இருக்கிறதா? மக்கள் என்டர்டெயின்மெண்ட் ஆகிறார்களா? மக்கள் பரவசம் அடைகிறார்களா? மக்கள் ஆடுகிறார்களா? குதிக்கிறார்களா? துள்ளுகிறார்களா? இதற்காகத்தான் CONCERT நடத்தப்படுகிறது. ஆனால் பெயரோ ஆராதனை CONCERT. யாருக்கு ஆராதனை? கடவுளுக்கா? கண்டிப்பாக இல்லை. இது சாத்தானுக்கு ஆராதனை. காரணம், சாத்தான் தான் சொல்வான், என்னுடைய பாதத்திலே வந்து வணங்கு, அதாவது என்னை ஆராதி, நீ பார்க்கிறதெல்லாம் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி. அந்த அடிப்படையிலே தான் மக்கள் கூட்டம் போய் சாத்தானை ஆராதித்துக் கொண்டிருக்கிறது. பெயர் என்ன? அங்க பாடுகிற பாடல்களை இயேசு போன்ற வார்த்தைகள் இருக்கலாம், கடவுளை ஆராதிக்கிறது போன்ற வார்த்தைகள் இருக்கலாம். ஆனால் உண்மையிலே அந்த ஆராதனை யாருக்கு? கடவுளுக்கா? இல்லை. ஆரோன் கூட கன்றுக்குட்டியை உண்டாக்கி என்ன சொன்னான்? நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று சொன்னான். கடவுளுக்கு தான், கர்த்தருக்கு தான் ஆராதனை என்று சொன்னான். ஆனால் உண்மையிலே ஆராதனை யாருக்கு? கர்த்தருக்காக. அப்படி என்றால் கர்த்தர் கோபப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. யெகோவாவுக்கு ஆராதனை என்றுதான் அந்த ஆரோன் சொன்னான். நாளைக்கு யெகோவாவுக்கு பண்டிகை என்கின்ற வார்த்தையை தான் ஆரோன் பயன்படுத்தினான். அங்கு உண்மையாக ஆராதிக்கப்பட்டது எது? விக்கிரகம். ஆனால் சொன்ன மக்கள் எல்லாம் சொன்னது எது? நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தருக்கு பலி செலுத்துகிறோம். உண்மையிலே செய்வதோ சாத்தானுக்கு ஆராதனை. அன்புக்குரியவர்களே, இந்த GERSSON EDINBARO, John Jebaraj, Alvin Thomas இது போன்ற கூத்தாடிகள் உங்களை தவறாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அது என்டர்டைன்மெண்டாக இருக்கும், பிடித்து போகும். ஆனால் கடவுள் இதை மகிழ்வதில்லை. கடவுளுக்கு கடவுள் இதை அருவருப்பாக பார்க்கிறார். மனுஷருக்குள்ளாக மேன்மையாக எண்ணப்படுவது கடவுளுக்கு முன்பாக அருவருப்பாக இருக்கிறது. நீங்கள் அது மேன்மை மேன்மை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே தான் எவ்வளவு விலையாக கொடுத்தாலும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நீங்கள் சொகுசாக உட்கார்ந்து ஆராதிக்கலாம் என்று சொல்லி போகிறீர்கள். இன்னும் சிலர் முன்னூறு ரூபாய் கொடுத்து அங்கே நின்று கொண்டு ஆராதிக்கலாம் என்று சொல்லி அங்கே ஃப்ரண்ட்ல போய் நிற்கிறார்கள்.
நீங்கள் இது மேன்மை மேன்மையானது என்று நினைக்கிறீர்கள். கடவுளுக்கு இது அருவருப்பு. தயவு செய்து மனம் திரும்புங்கள்.